உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தமிழுக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine TV நேயர்களே. அட்சய திரிதியை எல்லாரும் சித்திரை மாசத்துல ஆசைப்படுற ஒரு திருதி எதுனா அட்சய திரிதியை தான். இந்த திருதி வந்துட்டாவே யாருக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, நகை கடைக்காரங்க அத்தனை பேருக்கும் கொண்டாட்டம், வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு திண்டாட்டம் தான். உண்மைதானே? கண்டிப்பாக கண்டிப்பாக. அட்சய திதி வந்துச்சு எப்படியோ நகை எடுத்துடணும் நகை எடுத்துடணும், அவ்வளோலாம் கணவரை அவசரப்படுத்த வேண்டாம். அட்சய திதி வந்துட்டால் எளிமையான ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்த வருஷம் உங்கள் ஃபேமிலி எந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து நீங்க போகுது, கஷ்டத்துலேருந்து மாறப்போகுதுன்னு நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. இது நான் ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய விஷயங்கள். சரி, அட்சய திதி, இந்த திதி வந்ததுக்கான காரணம் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். குசேலனோட கதை ஒரு சின்ன மினிமமாக நான் சொல்லிடுறேன். குசேலன் தன்னோட வறுமையின் கோர பிடியில் இருந்த காலம், அதாவது அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே வழி இல்லாத காலம். அவரோட மனைவியை குசேலங்கிட்ட சொல்றார், உங்களோட நண்பர் தானே கிருஷ்ணர், துவாரகையில் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கார், ஒரு மன்னனாக இருக்கார், அவர்கிட்ட போங்க, அவரை பாருங்க, கண்டிப்பாக நம்ம கஷ்டம் கொஞ்சமாவது தீரும், உங்கள் நண்பர் ரொம்ப நல்லவர், அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அவரோட மனைவி சொல்கிறாங்க. குசேலன் வந்து அதில் பிடி கொடுக்காம இருக்கார். இல்லை, அது எப்படி நான் போய் என்னோட வறுமைன்னு சொல்லி சொல்கிறது அப்படின்னு சொல்கிறார். அவர் அவ்வளோ நண்பங்கிட்ட போய் எப்படி சொல்கிறார்? ஒவ்வொரு நண்பனும் இதை தான் செய்கிறாங்க. எனக்கு கஷ்டம்டான்னு சொல்லறதுக்கு பார்க்கக்கூடாதும்பாங்க. இப்போ ஒரு சில விஷயங்களை கூட சொல்லுவாங்க, என் நண்பன் எதெல்லாம் என்னை எந்த நிலையில் நான் பார்க்கக்கூடாதுன்னு சமீபத்தில் நான் ஒரு வீடியோவோ ஆடியோவோ கேட்டேன். அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்தந்த நேரங்களில் என் நண்பன் என்னை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அது எந்த வீடியோன்னு டக்குன்னு ஞாபகம் இல்லை, மன்னிச்சிருங்க. ஒரு சில செயல், நான் மருத்துவமனையில் பில் கட்டும்போது பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாசகம் வந்தது. அதில் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன், மீதி டக்குன்னு ஞாபகம் இல்லை. நீங்கள் பார்த்துருந்தீங்களா? கண்டிப்பாக சந்தோஷப்படுங்க அந்த விஷயங்கள். ஏன்னா நண்பன் இந்த நேரத்தில் என்னை சந்திக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த சமுதாயத்தில் நம்ம அதை தான் யோசிப்போம். ஓகே, இப்போ குசேலனோட கதைக்கு வந்துடுறேன். குசேலன் சரி மனைவி சொல்கிறாங்க அப்படின்னு உடனே அவரும் சரி நம்ம கஷ்டத்தில் இருக்கிறோம், சரி நண்பனை பார்க்க போகலாம் அப்படிங்கிறது முடிவு பண்ணிக்கிறார். அந்த இடத்துல அவரோட மனைவி என்ன சொன்னாங்க, நண்பனை பார்க்க போறீங்களே வெறும் கையோட போகாதீங்க, இந்தாங்க ஏதாவது, நம்மக்கிட்ட தான் எதுவுமே இல்லையே, என்ன இந்தாங்க கொஞ்சம் அவல் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவலை கொடுக்குறாங்க. அவல் எடுத்து வச்சுக்கிறார்.
அவள் எடுத்து தன்னோட வேட்டியில் மடித்து செருகிக்கிறார். அன்னைக்கு அதுதானே இருந்தது, அதனால் செருவிக்கிறார். இவர் நேராக அரண்மனைக்கு வராரு. அரண்மனை காவலர்கள் அவர் உள்ளே விடுறதுக்கு தயங்குறாங்க, யோசிக்கிறாங்க. நீங்கள் யார் யார் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நான் கிருஷ்ணனை பார்க்கணும். நீ கிருஷ்ணனை பார்க்கணுமா? அவங்களுக்குள்ள வேறுபாடு இல்லை. நான் சரி நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த மாதிரி ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. அங்கே கிருஷ்ணன் பார்க்குறாரு. அங்கே என்ன சத்தம்னு கேட்கும் போது இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார். சரி யார் அவர் வர சொல்லுங்க. வந்த உடனே நண்பா நீயா அப்படிங்கிறாரு. அந்த விஷயம்லாம் நடக்குது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த நட்பு வந்த உடனே எப்படி இருக்கா என் சகோதரி, எப்படி இருக்கா, எப்படி இருக்காங்க குழந்தைங்கள்லாம் அப்படின்னு ஆசையாக கிருஷ்ணன் கேட்குறாரு. இவர் தயங்கி தயங்கி நிற்கிறார். அந்த மாளிகை, அந்த ராஜாங்க விஷயம் இவர்கிட்ட எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம், நாங்கெல்லாம் சந்தோஷமா இருக்கிறோங்கிறாரு. அவர் அந்த வார்த்தையில் இருக்கிற விஷயம் அந்த சொல்லோட எண்டில் இல்லை, அந்த அந்த முகத்தில் தெரியுது. கடவுளுக்கு தெரியாதா நம்ம யார் அப்படிங்கிறது? அவரோட உடை, அவரோட அந்த சொல்லோட அந்த உண்மை அதில் இல்லை அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறார் கிருஷ்ணன். ஓகே, அவர் தன்னை புரிஞ்சுக்கிட்டு அவர் கிருஷ்ணர் தன் நண்பங்கிட்ட நீ கஷ்டத்துல இருக்கிறியே இந்தா நான் உதவுறேன்லாம் சொல்லவே இல்லை. நீங்கள் அங்கே தான் கிருஷ்ணரோட தன்மையை புரிஞ்சுக்கணும். அவர் எது அந்த இடத்துல அவர் அந்த விஷயத்தையே சொல்ல, உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் தராங்களெல்லாம் அந்த பில்டப்லாம் அவர் தரமாட்டார். ஏன்னா அவர் கடவுள், அதான உண்மை. அவர் அங்கே என்ன செஞ்சார்னா, ஓகே எனக்காக என்ன கொண்டு வந்தாய் அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிறார். ஏன்னா அங்கே ஆப்பிள் எல்லா விஷயமும் அங்கே இருக்கும்போது அவ்வளோ போய் கிருஷ்ணனுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறார். யோசித்து தயங்கி ஒன்றும் இல்லை நான் ஒன்றும் இல்லை உன்னை பார்த்துட்டு மட்டும் போகலான்னு இருக்கேன், ஓகே ஓகே அப்படின்னு உடனே கிருஷ்ணர் உடனே அவர் சொல்றார், குஷேலா நீ சின்ன வயசாக இருக்கும் போதே என்கிட்ட மறைஞ்சி நீ மறைச்சு மறைச்சு சாப்பிட்ட பழக்கம் உள்ளவன் தானே, கண்டிப்பாக அண்ணி எனக்கு ஏதாவது கொடுத்துருப்பாங்க அப்படின்னு உடனே அவரோட வேட்டியை பிடிக்கிறாரு. அவள் பார்க்குறாரு, ஓ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் இதுதான், இதுதான் இங்கே கிடைக்கல, இதில் எல்லாம் இருக்குது, இங்கே பாரு இத்தனை விஷயங்கள் இருக்குது, ஆனால் இந்த அவுள் என்கிட்ட கிடைக்கல, அதுவும் நண்பன் கையால் இருக்கிற அவுள் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வாய் சாப்பிட்றாரு. அவரோட வறுமையெல்லாம் போய்க்கிறாரு அவர் வீட்டில். ரெண்டாவது வாய் சாப்பிட்றாரு, இவரோட புண்ணியங்கள் எல்லாமே இவருக்கும் சேர்ந்துருது, குஷேலனுக்கும் சேர்ந்துருது. மூணாவது வாய் சாப்பிடும் போது லக்ஷ்மி கையை பிடிச்சிக்கிறாங்க. அவருக்கு தெரியும் மூணாவது வாய் சாப்பிட்டா அடுத்த கிருஷ்ணா இவராக மாறிடும். உடனே லட்சுமி கையில் பிடிச்ச உடனே எனக்கு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயம் யோசிக்கலாம், கிருஷ்ணரா ஆனாதான் என்ன, ஏன் லக்ஷ்மிக்கு ஒரு தன்மை இதாயிடுமா அப்படிங்கிறது. இல்லை, அங்கே லக்ஷ்மி என்ன ரூபத்தில் அதை வாங்குறாங்க அப்படின்னா இதை நானும் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் லக்ஷ்மி தேவியோட அருளாசியும் கிடைக்கும். எப்பவுமே கிருஷ்ணர்கிட்ட இருந்து ஒரு அன்பு வருதுன்னா லக்ஷ்மி கூட கலந்துருவாங்கிறது தான் அந்த சூட்சும விஷயம். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதில் அதிசூட்சமமான ஒரு விஷயம், மூணாவதா ஒரு இடத்துல இருந்து மூணு இது எடுத்து ஒரு கடவுளுக்கு இது ஆயிட்டா அது அவருக்கு பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டாருன்னா நல்லது. நம்ம பூஜையில் பாருங்கள், 3 தழுவை கட்டி வைப்போம். இந்த குலதெய்வ பூஜைலாம் சாமிக்குன்னு 3 தழுவையாக பண்ணுவாங்க. 1 2 ரத்தப்படையில் பண்ண மாட்டாங்க, 3ஆக வைப்பாங்க. நான் கூட சின்ன வயசில் கேட்டிருக்கேன், அறியாத வயசில், எதுக்கு 3 வைக்கிறீங்க, 1 வச்சா போதாதா அப்படிங்கிற விஷயங்கள். அப்புறமேட்டு இந்த கதைகளோட ஆய்வு பண்ணும்போதும் கிருஷ்ணரோட ஆய்வு பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, ஓ இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா, 3 விஷயம் வரும்போது கிருஷ்ணர் நம்ம கடவுள் நமக்குள்ளவே வந்துருவார் அப்படிங்கிற விஷயம். எவ்வளோ பெரிய தத்துவம் பார்த்தீங்களா? நம்ம பெரியவங்களாம் இதெல்லாம் சொல்லாமல் இருக்காங்க, நான் தெரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, அப்போ லக்ஷ்மி தேவியும் ஆட்டோமேட்டிக்காக வாங்கி அவங்களும் சாப்பிட்றாங்க. அவங்களுக்கு தங்க ஆபரண நகை எல்லாமே வந்துடுது, அவங்க வீட்டுக்கு எல்லாமே கிடைச்சிடுது. அந்த வீடே மாளிகை தோட்டமாக மாறிடுது. இதுதான் அந்த விஷயம். ஆனால் குஷேலனுக்கு எதுவும் தெரியாது, ஏன்னா அவர் இங்கே இப்படி தான் இருக்கார். சரி ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்து வீட்டுக்கு வராரு. சரி கிருஷ்ணர்கிட்ட நம்ம எதுவும் கேட்கலையே, நம்ம மனைவி கிட்ட எப்படி போகிறது, எப்படி தயங்கி வராரு, தயங்கி தயங்கி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது பார்த்தா வீடு அடையாளம் தெரியல, அந்த அளவுக்கு மாறி இருக்குது. அதான் லக்ஷ்மி தேவியை புகுந்த வீடு எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்படி சொர்க்கம் மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி வீடு. இது நம்ம வீடு தான். தன்னோட குழந்தைகளை பார்க்குற அப்பான்னு வந்து குழந்தைங்க அணைக்குது. அந்த குழந்தைங்களோட ஆடைகள்லாம் பார்க்கும்போது இவருக்கு என்ன இவ்வளோ இப்படி எப்படி இந்த மாற்றம், என்ன நடந்தது என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் வரும்போது உங்கள் நண்பரை பார்த்த உடனே இவ்வளோ விஷயம் நடந்தது, ரொம்ப நல்லது. அந்த நண்பர்கிட்ட என்னென்ன கேட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் எதுவும் கேட்கல, அதுதான் கிருஷ்ணர் அப்படின்னு அந்த நட்போட ஆழம் சொல்லுது. அதாவது ஒரு நண்பனோட வழி வந்து கேட்காம நடக்கணுமா, சொல்லக்கூடாதான். நண்பனோட விஷயங்களை பார்க்காது முன்னாடி செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் உண்மை. இதை தான் ஒவ்வொரு நண்பரும் ஒவ்வொருத்தருக்கும் செஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த நட்புக்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கும் அந்த நட்பு நிறைய பேர்த்துக்கு இடையில தொடருது. கண்டிப்பாக அந்த நட்புக்கு தலை வணங்குகிறேன். எல்லா நட்பும் ஜெயிக்கும். ஓகே, சரி, இப்போ அச்சய திதிக்கு வந்துடலாம். இந்த நிகழ்வு நடந்த அந்த காலகட்டம் தான் அந்த அட்சய திருதி. அந்த நாள் தான் சித்திரை மாதம், இந்த நாளில் தான் அந்த திதி நடந்தது. ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அட்சய திருதி 2000ல் தான் இது சூடு பிடிச்சது. 2000க்கு முன்னாடி அட்சய திதிங்கிற ஒரு விஷயம் எதுலேயுமே இருக்காது. பஞ்சாங்கத்தில் மட்டும்தான் ஒரு மூலையில் ஓரமாக எழுதியிருப்பாங்க அட்சய திதி அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அன்னைக்கு இன்னொரு விசேஷ நாள் இருக்குது, அதை பற்றி ஒரு தனி வீடியோ கண்டிப்பாக நான் போடுறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் நிறைய விஷயம் பேசக்கூடாது, அதனால் இதுவே நிறைய பேசியிருக்கோம். சரி, ஓகே. அட்சய திதி அன்னைக்கு என்ன செய்யலாம்? தங்கம் வாங்குறது முறையா அப்படின்னா கண்டிப்பாக தங்கம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தானமாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாம் சொந்தத்துக்காக வாங்கக்கூடாது, தானமாக கொடுக்கறதுக்கு வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. அதனால் தங்கம் தானமாக கொடுக்குற அளவு வாங்குற வசதி இருக்கும் யாராக இருந்தாலும் தங்கம் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. சரி, நான் தங்கம் வாங்குறதுக்கே எனக்கு வசதி இல்லையே, நான் என்ன செய்யறது அட்சய திதிக்கு அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? உங்களுக்கான ஒரு விஷயம் தான் இந்த விஷயம், நோட் பண்ணிக்கோங்க நம்புகிறேன். கண்டிப்பாக அட்சய திதி அன்று அதிகாலையில் நேரமாக எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாள் படத்தை கிருஷ்ணராக நினச்சி லக்ஷ்மியும் நினச்சி வணங்கிக்கோங்க. இல்லை படம் இருக்குது, கிருஷ்ணரோட படமும் இருக்குது, லக்ஷ்மி படமும் இருக்குன்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வணங்குங்க, ரொம்ப நல்லது. வணங்கிட்டு உங்கள் வீட்டில் அன்னைக்கு என்ன சாப்பாடோ அதை எடுத்து வைங்க. கட்டாயம் அந்த உணவில் அவல் இருக்கணும், மறந்துடாதீங்க. 3 பிடி பிடிச்சு வைங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். 3 பிடி, 2 கிருஷ்ணருக்கு 1 லக்ஷ்மிக்கு சொல்லியே வைங்க, தப்பில்லை.
சரிதானே? கரெக்ட், ஏற்றுக்குவீங்க நம்புகிறேன். இதை பிடிச்சி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அன்னைக்கு நீங்கள் போய் வாங்க வேண்டிய பொருள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன வாங்கினா கல் உப்பு வாங்கிக்கோங்க. கல் உப்பு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துருங்க. அன்றைக்கி அட்சய தேதி அன்னைக்கு நீங்கள் வாங்க வேண்டியது சாமி கும்பிட்டு படைச்சிட்டு நீங்கள் கடையில் போய் வாங்குறது. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் வாங்கணும். சரியா? கல் உப்பு. அதுக்கு அடுத்து தான் என்ன வாங்கணும்? பசுமாட்டு நெய். மீண்டும் சொல்கிறேன், பசுமாட்டு நெய் வாங்கிக்கோங்க. ஓகேவா? அப்படி கிடைக்காதவங்க ஆவின் நெய் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச பிராண்டு வாங்கிக்கோங்க, எந்த பிராண்டும் வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பசுமாட்டு நெய் கொடுங்க. செகண்ட் உங்களுக்கு எது பிடிக்குதோ இதை வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து என்ன வாங்கணும்? ஊறுகாய். இந்த ஊறுகாங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கலனா உங்களுக்கு எது பிடிக்குதோ, மாங்காய், எந்த ஊறுகாய் கிடைக்குதோ அது வாங்கிக்கோங்க. இந்த மூணு விஷயம் கம்பல்சரி தேவை. கல்லுப்பு, நெய், ஊறுகாய், இது மூணும் கடையிலேருந்து வாங்கிட்டு வாங்க. அந்த பிரசாதம் படைச்சிங்க, சாமி கும்பிட்டு முடிச்சிங்களா, அங்கேயே கொண்டு போய் மறுபடியும் வைங்க, சாமி கும்பிடுங்க. அதை கும்பிட்டதுக்கு அப்புறம் நேராக உங்கள் கிச்சனில் கொண்டு போய் வச்சிருங்க. இந்த மூணும் இந்த வருஷம் முழுசும் எப்பவும் நிறைவாகவே இருக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை யூஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறல. இப்போ உப்பு அடுத்த நாள் உப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு உப்பு வாங்கி வச்சுட்டு எடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இன்னொரு உப்பு வந்துடணும். அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உப்பு முழுசாக வச்சுட்டு அந்த உப்பு எடுத்து பயன்படுத்துங்க. அதே போல் ஊறுகாய் எடுத்து பயன்படுத்துங்கன்னா ஊறுகாய் ஒன்று வச்சுட்டு எடுத்துகிட்டு வாங்க. அதே போல் என்னது நெய், இந்த மாதிரி அது எப்போவுமே நிறைஞ்சே இருக்கணும். நிறைந்த பொருள் ஒன்று ஸ்டாக்கிட்டு இருக்கணும். அப்போ நீங்கள் வாங்கும்போது என்ன மாதிரி வாங்கணும்? ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு வந்துடணும். சரிதானே? இதான் ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு வந்துட்டீங்களா, ஒன்று இருக்கும், ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அடுத்தது இன்னொன்று எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொன்று வாங்கி வச்சுட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் ஃபேமிலிக்கு எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தபடி பாட்டில் சைஸ் பார்த்து வாங்கிக்கோங்க. பெருசாக 2 லிட்டர் வாங்கி வச்சுட்டு 2 வருஷத்துக்கு ஆகிற மாதிரி நெய்யும் கிடாது ஊறுகாயும் கிடாது, ஒன்றும் தப்பு இல்லை. இருந்தாலும் சொல்கிறேன், எதையுமே அளவாக இருந்துக்கிறது நல்லது. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி பார்த்துக்கோங்க. சரிதானே? இந்த விஷயத்தை நீங்கள் இந்த அட்சய திதிக்கு ஃபாலோ பண்ணுங்கள். 101% லக்ஷ்மி தேவியோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். சரிதானே? வழிபாடு எப்படிங்கிறது மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன். தலவாழை இலை, உங்கள் அன்னைக்கு என்ன சமைக்கிறீங்களோ அந்த சமையல் சாப்பாடு என்னவோ அதை வைங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடோ அதுதான், ஒன்றும் இது பண்ணிக்கணும் தேவையில்ல. ஓகே, கட்டாயம் அவல் சர்க்கரை இருக்கணும். அவல் கூட சர்க்கரை வைங்க. இன்னும் உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணும்னா அவல் பாயசம் செய்யுங்க, ரொம்ப பிடிக்கும். அதனால் மூணு பேர்த்துக்கு வைக்கணும். 2 கிருஷ்ணருக்கு, 1 லக்ஷ்மிக்கு, 3ஆக வைக்கணும். எந்த பொருளாக இருந்தாலும் 3ஆக வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு போய் கடையில் போய் வாங்குறது. நீங்கள் அன்றைக்கி கடையில் வாங்கக்கூடிய முதல் பொருள் என்ன வாங்கணும்? கல் உப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் வாங்க வேண்டிய பொருள் நெய். அந்த கடையில் கிடைக்கலனாலும் வெளியில் நெய் போய் ரெண்டாவதாக வாங்குங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய். இல்லை ரெண்டாவதாக நெய் வாங்கினாலும் சரி, ரெண்டாவதாக ஊறுகாய் வாங்கிட்டாலும் சரி. ஏன்னா மளிகை கடையில் ஊறுகாய் இருந்தால் மளிகை கடையிலே ஊறுகாய் வாங்கிக்கோங்க. சரிதானே? அதுக்கப்புறம் நெய். இந்த 3ல் ஃபஸ்ட்டு கல் உப்பு வாங்கிக்கோங்க. இதை ரெண்டையும் நீங்கள் எப்படி உங்களுக்கு ஆப்ஷனோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது கரெக்டாக தான் பண்ணல. ஃபஸ்ட்டு கம்பல்சரி உப்பு வாங்கியே ஆகணும் அட்சய தேதி அன்னைக்கு. இது ரொம்ப எளிமையான விஷயம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுங்கள்.
சந்தோஷமாக அட்சய திதியை கொண்டாடுங்க. உங்கள் இல்லங்கள் அனைவர்களிடத்திலையும் மகாலட்சுமி கிருஷ்ணரோட அருள் பரிபூர்ணமாக நிலைஞ்சிருக்கணும். குஷேலன் போல நீங்களும் உயர்வாக இருக்கணும். உங்கள் குடும்பம் சமமாக இருக்கணும்னு பகவான்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.